தமிழ்நாட்டில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் நாம் தமிழர் மற்றும் அதிமுக கட்சிகள் கூட்டணி வைத்தால் அவர்களால் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியுமா என்ற கேள்வி உள்ளது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடந்தது தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளில் ஒரே கட்டமாக தேர்தல் நடந்தது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாற்பது இடங்களில் நாற்பதிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது இதில் திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் தவிர மற்ற எல்லா கட்சிகளும் கிட்டத்தட்ட இந்த தேர்தலில் டெபாசிட் இழந்துள்ளது அதிலும் முதல் முறையாக ஒரு தேர்தலில் அதிமுக ஏழு இடங்களில் டெபாசிட் இழந்தது தமிழ்நாட்டில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் நாம் தமிழர் மற்றும் அதிமுக கட்சிகள் கூட்டணி வைத்தால் அவர்களால் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியுமா என்ற கேள்வி உள்ளது இதற்கு தற்க அடிப்படையில் பார்க்காமல் சதவிகித அடிப்படையில் என்ன நிலவரம் என்று பார்க்கலாம் கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி வென்ற வாக்குகள் நாற்பத்தாறு புள்ளி ஒன்பது ஏழு சதவிகிதம் தனியாக திமுக வென்ற வாக்குகள் இருபத்தாறு தொன்னூற்று மூன்று சதவிகிதம் அதிமுக கூட்டணி வென்ற வாக்குகள் இருபத்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவிகிதம் தனியாக அதிமுக வென்ற வாக்குகள் இருபது புள்ளி நான்கு ஆறு சதவிகிதம் நாம் தமிழர் தனியாக வென்ற வாக்குகள் எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவிகிதம் இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழ்நாட்டில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அறிமுக நாம் தமிழர் கூட்டணி உருவாகலாம் என்று அதிமுக ஆதரவு ஆலோசகர்கள் சிலர் தெரிவித்து வருகின்றனர் முக்கியமாக நாம் தமிழரை கூட்டணிக்கு அழைக்கலாம் இதன் மூலம் திமுக கூட்டணிக்கு பதிலடி கொடுக்கலாம் என்று அதிமுக ஆதரவு ஆலோசகர்கள் சிலர் தெரிவித்து வருகின்றனர் கணக்குப்படி பார்த்தால் கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி வென்ற வாக்குகள் நாற்பத்தாறு தொன்னூற்றி சதவிகிதம் இது சட்டசபை தேர்தலில் குறைந்தால் கூட நாற்பத்து மூன்று வரை செல்கிறது என்று வைத்துக் கொள்வோம் எதிர்ப்பக்கம் அதிமுக கூட்டணிக்கு இருபத்தைந்து சதவிகிதம் வரை வரலாம் நாம் தமிழர் அவர்களோடு சேரும் பட்சத்தில் அது முப்பத்து மூன்று ஆக உயரும் வாய்ப்புகள் உள்ளன இதில் இனி விஜயின் வாக்கு சதவிகிதம் தான் சந்தேகம் பொதுவாக தமிழ்நாட்டில் புதிதாக நடிகர்கள் கட்சி தொடங்கினால் வாக்கு சதவிகிதம் முதல் தேர்தலில் ஐந்து வரை இருக்கும் முறையான கட்டமைப்பு இருந்த தேமுதிக வெற்றியை ஐந்து தான் இருந்தது இப்படிப்பட்ட நிலையில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிகபட்சம் ஏழு கொடுத்தால் கூட அவர்கள் அதிமுக உடன் கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அது நாற்பது ஆகவே இருக்கும் பாமக உள்ளிட்ட பாஜக கூட்டணியில் இருக்கும் சில கட்சிகள் அறிமுக கூட்டணியில் இணைந்தால் ஒழிய திமுக கூட்டணியின் நம்பரை நாம் தமிழர் அதிமுக விஜய் கூட்டணி எடுக்க வாய்ப்பு இல்லை மிகப்பெரிய அரசியல் மாற்றம் வந்தால் ஒழிய இந்த நம்பரில் மாற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் குறைவு என்றுதான் கூற வேண்டும் மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்